நான் சங்கீதா காமாட்சி, முன்னோர்களின் சாபம் இருந்தால் வீட்டில் மரணம் நிகழுமா? It's a very good question. முன்னோர்களின் சாபம் இருந்தால் வீட்டில் மரணம் நிகழுமா அப்படின்னா, நீங்கள் வந்து இது it's a fear based belief, don't buy into this. இது ஒரு பயம் சார்ந்த நம்பிக்கை. மரணத்தை ஈர்க்கும் அலைவரிசையில் நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும்தான் முதலில் உங்களுக்கு மரணம் நிகழும். ரெண்டாவது, உங்களுடைய ஆத்மாவிற்கு தெரியாமல், உங்கள் ஆத்மாவின் அனுமதி இல்லாமல் அந்த மரணம் என்பது உங்களுக்கு நிகழாது. So you are well in control. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அதற்குரிய அலைவரிசை இல்லை என்றால் உங்களுக்கு மரணம் நேராது. அதற்குரிய அலைவரிசை வரும்போது நீங்கள் அந்த மரணத்தை வந்து விதி நிர்ணயத்தின்படியோ இல்லை விதி நிர்ணயத்திற்குள்ளேயே நிறைய பேரல் ரியாலிட்டிஸ் இருக்கும். ஒரு பேரல் ரியாலிட்டியில் ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பே இறந்து விட வேண்டும், அந்த அலைவரிசையில் இருக்கீங்கன்னா உங்களுடைய பூர்ண ஆயுள் ஒரு எண்பது வருஷம் சொன்னால் கூட ஒரு அறுபது வயதிலே இறப்பீங்க. ஆக்சிடென்ட்ல இருக்கிறது அது மாதிரிலாம் சில நடக்கலாம். அகெயின் ஆக்சிடென்ட்ல ஆனாலே அவங்க குறைய விதிக்கு முன்னாலே இறந்துட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. சில சமயத்தில் அதுவே அவங்களோட இறுதி முடிவாகவும் இருக்கலாம். But in general I'm talking about இப்போ இவர் ஒருத்தருடைய சாபம், அதாவதுங்க ஒருத்தர் சாபம் கொடுக்கின்றார் அப்படின்னு சொன்னால் எதற்காக அவர் சாபமிட்டார்? சரி, அவர் முதல்ல சாபம் இட்டாரா இல்லையா? அந்த முன்னோர்களின் சாபம் அப்படிங்கிறது யார் போய் பார்த்தா? ஜோசியார் சொன்னாரா? சாமியார் சொன்னாரா? அவங்க சொல்றது உண்மைன்னு நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க? உங்க வாழ்க்கையில சிரமம் இருக்கலாம், அது வேற. ஆனா அந்த சிரமத்திற்கோ இல்லை அந்த மரணம் நிகழ்ந்து விட்டது அப்படின்னு சொன்னா முன்னோர்களின் சாபம்னு கண்ணை மூடிட்டு ஒரு ஜோசியர் சொல்றாருன்னா நோ. முன்னோர்களின் சாபம் இருக்கிறவன் எல்லாமே வந்து எல்லாத்து வீட்லையும் மரணம் விழுந்துருதா? சாபம் அப்படிங்கிறது வந்துங்க, இப்போ ஒருவருக்கு நீங்கள் துரோகம் செய்கின்றீர்கள். துரோகம் செஞ்சு அவர் சாபம் விட்டாரோ இல்லையோ அதற்குண்டான வைப்ரேஷன் நீங்கள் உங்களோட இன்டென்ஷன் மூலமாக கிரியேட் பண்ணிட்டீங்க. சுய சாபம்ன்றது மட்டும்தான் இருக்கு. இன்னொருத்தர் சாபம் விட்டா தான் பழிக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. அவன் வந்து நீங்கள் அவனை ஏமாத்திட்டீங்க, நல்லா ஏமாத்திட்டீங்க, அப்பா அவனை நல்லபடியாக ஏமாத்திட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது இந்த திருட்டுத்தனம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு வைப்ரேஷன் நீங்கள் கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அது சுய சாபம், அது எப்பவுமே இருக்கும். அது எப்போ உங்களுக்கு அந்த ரியாலிட்டியில், அதாவது நீங்கள் மாறுறீங்களா இல்லையா அப்படின்னு பிரபஞ்சம் என்பது உங்களுக்கு வாய்ப்பை தரத்தான் செய்யும். ஏன்னா ஒவ்வொரு நொடியும் நீங்கள் புது புது மனிதனாக தான் மாறிட்டு இருக்கீங்க. பட் உங்களோட பிலீஃப், மனதினுடைய பிலீஃப் அப்படிங்கிறது வந்து நான் ஒரு ஒரு பர்ஸ் உங்களோட நம்பிக்கைகள் வந்து உங்களை வந்து கட்டமைச்சிட்டே இருக்கு மனிதனாக. அப்போ அந்த நம்பிக்கைகள் படி அப்படியே நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து நீங்கள் சாபத்தை உருவாக்கி கொண்டே இருப்பீர்கள். முன்னோர்கள் சாபம் விட்டாலும் சரி விடாட்டியும் சரி உங்களுக்குள்ள அந்த அலைவரிசையை உருவாக்கிக்குவீங்க. அந்த அலைவரிசையானது வந்து உங்களோட விதி நிர்ணயத்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு பேரல் ரியாலிட்டியில ஒரு மரணத்தை எய்த வேண்டும். இந்த வைப்ரேஷன்ல தான் இந்த மரணம் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் சாபமிட்டு இறந்ததை போன்ற ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஆனா முன்னோர்கள் சாபமிட்டார்கள், ஆனா அதுக்கு நீங்கள் பொறுப்பாக ஆகவில்லை, நீங்க அந்த அதுக்குரிய வைப்ரேஷன் இல்லைன்னு சொன்னா நீங்க அந்த நிஜத்தை கட்டமைக்க மாட்டீங்க. இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, முன்னோரோட சாபத்தை அப்பா புள்ள பேரன் எல்லாரும் வாங்கித்தாகணும், அந்த சொத்தை சாப்பிட்றாங்களேன்னா அது அப்படி அல்ல. It's a very என்ன சொல்றது, ரொம்ப ஆழமில்லாத ஆன்மீகம். நீங்கள் என்ன அலைவரிசையில் இருக்கின்றீர்களோ, எதை உங்களுக்குள்ள அகச்சூழலாக உருவாக்குறீங்களோ அது மட்டும்தான் வெளியில. இன்னொருவர் உங்களுக்கு நன்மை செய்து விடவோ தீமை செய்து விடவோ நேரடியாக முடியாது. நீங்கள் தான் உங்களுக்குள் நன்மை தீமை இரண்டும் செய்கின்றீர்கள். நீங்கள் ஒருத்தரை கெடுக்கும் போது பிட் பாக்கெட் அடிச்சுட்டு போறீங்க, அவனுக்கு தெரியல, அவனுக்கு பணம் ஒரு இரநூறுவா பாக்கெட்டில் வச்சிருக்கான், எடுத்துட்டீங்க. அவனுக்கு இரநூறுவா எங்கே வச்சுன்னு தெரியல, சரி போ அப்படின்னு சொன்னாலும் அவன் சாபம் விடவில்லை என்றாலும் திருடுவதற்குண்டான பலன் அந்த வைப்ரேஷன் உங்களுக்குள்ள உருவாக்கிட்டீங்க. அப்போ there is one முன்னோர் சாபம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த ஜோசியர் ஜோதிடர்கள் சாமியார்கள் விடுற நிறைய டூப்பு மாதிரி தான் எனக்கு எனக்கு தெரியுது. சரிங்களா? ஏன் நடந்துச்சு அப்படின்னா, முன்னோர் சாபம்னு சொன்னால் நீங்கள் போய் சாபத்தை தேடிட்டே இருக்க போறீங்க, யார் விட்டான்னு க கண்டுபிடிக்க போறீங்களா? நோ. முன்னோர்கள் சாபம் விடுவதற்கும் மரணத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. எப்ப சம்பந்தம்னா, அந்த எதனால் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் சாபம் விடட்டும் சாபம் விடாமல் இருக்கட்டும், தொடர்ந்து அந்த வைப்ரேஷன் அவன் கிரியேட் பண்ணிட்டே இருக்கான். அதே மாதிரியான தவறுகளை செய்து கொண்டே இருக்கின்றான். அந்த தவறுக்குண்டான விளைவு என்பது அவனுடைய விதி நிர்ணயத்திற்குள் இருக்கக்கூடிய ஒரு பேரலல் ரியாலிட்டியில அத்தகைய மரணத்தை அவன் ஈர்க்க வேண்டும்னு சொன்னா சாபம் விட்டு அவர் இழந்தது போன்ற ஒரு எஃபெக்ட் கிரியேட் ஆகும். பட் இன் பிரின்சிபல் அப்படி நடப்பதில்லை.